வானமாமலை பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமி அவர் தெய்வநாயக பெருமாளிடத்துல சந்நியாச ஸ்வீகாரம் செய்து கொண்டார். தெய்வநாயக பெருமாளே இவருக்கு திருதண்டத்தையும் காஷாயத்தையும் கொடுத்தார். அப்படி கொடுக்கும்போது அவர் கொடுத்த திருநாமம் என்னன்னா, இனிமே ராமானுஜ முனி என்கிற பெயரோடையே நீர் இருப்பீர் அப்படின்னு தெரிவித்தார். அதனால இவருக்கு ராமானுஜ முனிவர் அப்படிங்கிற திருநாமம் ஏற்பட்டது. இது முதல் காரணம். அடுத்த ரெண்டாவது காரணம் ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, சம்பிரதாயத்துல சத் சம்பிரதாய சித்தமான ஒரு அனுஷ்டானம் என்ன அப்படின்னா, பிதாமகருடைய பெயரை பிதாமகருடைய பெயரை பௌத்திரனுக்கு சூட்டுவது அப்படிங்கிறது சத் சம்பிரதாய சித்தம். தாத்தா பெயரை பேரனுக்கு வைப்பது அது சத் சம்பிரதாய சித்தம். இப்ப தாத்தா யாரு அப்படின்னா பகவத் ராமானுஜர். தாத்தா யாரு அப்படின்னா பகவத் ராமானுஜர். அந்த ராமானுஜருடைய பிள்ளை யாரு அப்படின்னா மணவாள மாமுனிகளாம். மணவாள மாமுனிகளுடைய பிள்ளை யாரு அப்படின்னா வானமாமலை பொன்னடிக்கால் ஜீயர். அப்ப ராமானுஜருக்கு பேரனார் யாரு அப்படின்னா வானமாமலை பொன்னடிக்கால் ஜீயர். பேரனார் தாத்தா பேரைத்தானே பேரனாருக்கு வைப்பா. அதனால தாத்தாவான ராமானுஜருடைய பெயரை பேரனான வானமாமலை பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமிக்கு சூட்டி இருக்கிறாராம். சரி சுவாமி, தாத்தா பேரை பேரனுக்கு சூட்டுவா புரிகிறது, ராமானுஜர் பேரை பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமிக்கு சூட்டி இருக்கா புரிகிறது. ராமானுஜர் அவருக்கு எப்படி பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமி பேரனாக ஆவார்? அந்த விஷயத்தை பார்த்தா தானே பூர்த்தியாகும். ராமானுஜருக்கு எப்படி மணவாள மாமுனிகள் பிள்ளையாக ஆவார்? மணவாள மாமுனிகளுக்கு எப்படி பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமி பிள்ளையாக ஆவார்? அது இருந்தா தானே பூர்த்தியா புரிஞ்சுக்க முடியும். மணவாள மாமுனிகள் ராமானுஜரை குறித்து யதிராஜ விம்சதி அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல இருபது ஸ்லோகங்களை அருளி செய்திருக்கிறார். ராமானுஜருடைய திருவடியே உபாயம்னு காட்டினார். அடுத்து தமிழிலே ராமானுஜருடைய திருவடியே பிராப்யம் அப்படின்னு ஆர்த்தி பிரபந்தம் என்று ஒரு அற்புதமான ஒரு கிரந்தத்தை இயற்றி இருக்கிறார் தமிழிலே. அதுல தெரிவிக்கிறார், தந்தை நற்றாய் தாரம்
சுவாமி நம்பி சுவாமி கூப்பிடுறாரு.
தந்தை நற்றாய் தாரம் தனையர் பெருஞ்செல்வம் எந்தனக்கு நீயே எதிராசா. இந்த நிலைக்கு ஏறாத இவ்வுடலை இன்னே அறுத்தருள பாராததென்னோ பகர். ஆர்த்தி பிரபந்தத்துல வரக்கூடிய ஒரு பாசுரம். தந்தை எனக்கு தகப்பனார போல இருப்பவர் ராமானுஜர், நற்றாய் தாயை போல இருப்பவர் ராமானுஜர், தாரம் தனையர் பெருஞ்செல்வம் எல்லா விதமான பந்துக்களாகவும் இருப்பவர் எனக்கு ராமானுஜர்னு மணவாள மாமுனிகள் தெரிவிக்கிறார். அதுல முதல்ல தெரிவிக்கிறது என்னன்னா தந்தை. அப்ப மணவாள மாமுனிகளுக்கு தகப்பனார் யாரு? ராமானுஜர். தெரியறதா? இந்த பாசுரம் மட்டும் இல்லாம இன்னொரு பாசுரத்தையும் காட்டுறார். தன் புதல்வன் கூடாமல் தாம்புசிக்கும் போகத்தால் இன்புறுமோ தந்தை எதிராசா. உன் புதல்வனன்றோ உரையாய் யான் நாதலால் உன் போகம் நன்றோ எனையொழிந்த நாள். தகப்பனார் அவருக்கு பிரசாதம் சித்தமா இருக்குன்னா அவர் சாப்பிட மாட்டார். பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவார். பிள்ளைய விட்டுட்டு சாப்பிட்டா தகப்பனாருக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதே போல தகப்பனார் எனக்கு ராமானுஜர், நீர் மட்டும் வைகுண்டத்துல பகவானுடைய அனுபவத்தை உண்டு கொண்டிருக்கிறீரே, அந்த அனுபவம் எனக்கும் கொடுக்க வேண்டாமா? நான் இல்லாம நீர் பகவத் அனுபவத்தை செய்தா அது உண்மையிலேயே உமக்கு திருப்தியோட இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். அதனால இந்த ரெண்டு பாசுரங்கள்னால தனக்கு தகப்பனாராக இருப்பவர் ராமானுஜரே அப்படின்னு மணவாள மாமுனிகள் காட்டினார். அப்போ ராமானுஜர் தகப்பனார், பிள்ளை யாரு? மணவாள மாமுனிகள் தெரியறது. சரி, இப்ப மணவாள மாமுனிகளுக்கு பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமி பிள்ளையா அப்படின்னா ஆம். அத மணவாள மாமுனிகளே தெரிவிக்கிறார். தாய் மனம் நின்றிருக்க தனியே நெடுமால் துணையாய்ப் போயின வானமாமலை ஜீயருக்கு. வானமாமலை ஜீயருக்கு அவர் ஒரு எழுத்து கடிதாசி கொடுத்து அனுப்புகிறார். அப்ப தாய் மனம் நின்றிருக்க, தாயை போல நான் இருக்கேன், பிள்ளையான வானமாமலை ஜீயர் சுவாமி அவரிடத்துல என் மனசு சென்று விட்டது அப்படின்னு தெரிவிக்கிறார். அதனால மணவாள மாமுனிகளுடைய பிள்ளை வானமாமலை ஜீயர் சுவாமி அப்படின்னு தெரிகிறது. அப்போ ராமானுஜருடைய பிள்ளை மணவாள மாமுனிகள், மணவாள மாமுனிகளுடைய பிள்ளை பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமி. அப்ப பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமிக்கு பாட்டனார் யாரு? ராமானுஜர் தானே. அப்ப பாட்டனார் பேரை பிள்ளைக்கு வைப்பது சத் சம்பிரதாய சித்தம் தானே. அதனாலதான் ராமானுஜ முனிவர்னு பேரு, இவருக்கும் ராமானுஜ முனிவர்னு பேரு. இது ரெண்டாவது காரணம்.